இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அண்ட் ஹாப்பி நியூ இயர். வேல்ஸ் ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லை, நாங்கள் அடிக்கடி வந்து இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்தது எங்களோட கேமை லான்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு படம் எடுத்திருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாருமே எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னோட நன்றியை வந்து வேல்ஸ் நிறுவனத்து தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து இன்னொரு ப்ரொடக்ஷன் கிட்ட தான் இருந்தது. பட் இந்த படத்தை வந்து பியூட்டிஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி இன்னும் இன்டூ 100 ஆக்குன ப்ரொடியூசர் சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஹோல் டீமை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காரு. ஸோ மேலும் இன்னும் நிறைய படங்கள், மேலும் உங்களை இன்னும் நிறைய என்டர்டெயின் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி sir, thank you. And first and foremost இந்த கேப்டன் ஆஃப் the ship நம்ம பா விஜய் சார் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. பட் இந்த படம் அவருக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம், எனக்கும் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். நானும் வந்து ஒரு டீம் ஒர்க்காக இருந்து இந்த படத்துக்கு வந்து கூட வேலை செஞ்சுருக்கிறேன். ஸோ பா விஜய் சாருக்கு இந்த மாதிரி ஒரு படைப்பு கொடுத்ததுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து எல்லாரையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டை உருவாக்கியிருக்காரு. லைக் அர்ஜுன் சார் ஆகட்டும், ராஷி கண்ணா ஆகட்டும், யோகி ஆகட்டும், யோகி பாபு ஆகட்டும், பல பேரை வந்து இந்த ப்ராஜெக்ட் மூலமாக ஒன்றா சேர்த்துருக்காரு. அண்ட் இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பட் இதில் வந்து ஒரு உன்னதமான ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. நல்ல கிரவுண்ட், அதாவது ஒரு சன் ஆஃப் சாயில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. பட் அதை நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி லைக் கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் எஸ், ஃபார் ஷோர் நீங்கள் படத்தில் போய் பார்க்கும்போது உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு மெசேஜ் இருக்கும். ஸோ அதுக்கு பா விஜய் சாருக்கு ஒரு பெரிய கரகோஷத்தை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க அவருக்கு. அண்ட் ஒரு இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து உண்மையிலேயே ரொம்ப எனக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்களா கேம், அதை விட ஒரு 100 ஒரு இன்டூ 100 இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா இந்த படத்தை கொஞ்சம் ஈரான்ல இருந்து இதுல இருந்து கொஞ்சம் இந்த அவெஞ்சர்ஸ் படத்துக்கெல்லாம் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் பண்ணவங்கெல்லாம் வந்து இந்த படத்துக்கு பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும் இது சொல்றதுக்கு, பட் உண்மை இதுதான்.
அந்த இப்படி ஒன்று பண்ணுவார் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச். அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் தான் இந்த படத்தில் வந்து லாஸ்ட்ல கிளைமேக்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்பெஷலான அந்த கிராஃபிக்ஸ் சீக்வன்ஸுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு 12 to 13 minutes அந்த சீக்வன்ஸை வந்து பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நிச்சயமாக இந்த தேட்டரில் வந்து ஒரு நெவர் சீன் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். So thank you so much Vels ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் எங்களோட படங்கள், அதாவது இந்த குவார்டர் சொல்லுன்னு சொல்றது, ஒவ்வொரு பொண்ணும் ஃபீலிங் சொல்றது, இந்த மாதிரி நிறைய படங்களை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் மேலும் உங்களை வந்து இன்னும் நிறைய என்டர்டெயின் பண்ணணும். ஸோ நிச்சயமாக இன்னும் எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அது. ஸோ இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நிச்சயமாக குடும்பத்தோட போய் பாருங்க. அண்ட் இந்த ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட DOP, director of photography Deepak, அவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீதர் மாஸ்டருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யுவன் சங்கர் ராஜா சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ என்னோட நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. லைக் என்னோட ரொம்ப முக்கியமான படங்கள்லாம் யுவன் சங்கர் ராஜா பண்ணியிருக்காரு. சிவா மனசுல சக்தி, கற்றது தமிழ், அப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியம் ராம். ராம் என்னோட பிக்கஸ்ட் பிரேக் அந்த படம்னு சொல்லலாம். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படம் வந்து கொடுத்ததுக்கு வந்து யுவன் வந்து ரொம்ப உண்மையிலேயே அந்த நிறைய ஒரு அம்மா சாங் கூட இருக்குது. எப்படி ராம்ல ஒரு அம்மா சாங் இருக்கும், இதே மாதிரி அம்மா வந்து ஒரு ரொம்ப க்ளோஸ் டு ஆன ஹார்ட், ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் ஒரு சாங் இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல். ஸோ நிச்சயமா அது வந்து படத்துல நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. பாவிஜய் சார், எனக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி நான் வந்து உங்களை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 22 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு சேலத்தில் இருக்கிற சோனா டெக்னாலஜி காலேஜில் தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் திரும்ப உங்களை நான் மீட் பண்ணுறதுல இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்படி அமையும் நமக்கு எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட 22 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ தான் நான் வந்து என்ன சொல்றது, இன்ட்ரடியூஸ் ஆயிருந்தேன். So yes, it's a journey. இந்த ஜேர்னியில் வந்து இந்த படம் என்னோட கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஸோ எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much, thanks a lot and thanks Rashi, thanks for being patient. And கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமா நீங்க வேற மாதிரி இருக்கிறீங்க இந்த படத்துல, இப்போ வேற மாதிரி இருக்கிறீங்க. So thanks for all the support, thank you so much. And இங்க வேல்ஸ் நிறுவனத்துக்கும் இங்க ஒர்க் பண்ற, அதாவது இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒவ்வொரு வாட்டியும் உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷோஸ் நடத்துறதுலையும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்துறதுக்கும் அதுக்கு இருக்கிற லைக் இங்க இருக்கிற குழுவினரும் சரி, இங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸும் சரி, you putting everybody together and also எங்களுக்கும் ஒரு beautiful opportunity to thank you. So Vels நிறுவனத்துக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you.
மச்சி, அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா மச்சி?
தெரியலையே மச்சி, ஒரு குவார்டர் சொல்ல. ஐயோ, சேர்மேன் சார் வந்து என்ன தனியா கிளாஸ் எடுக்க போறாரு, இந்த மாதிரி எல்லாம் பசங்களை கெடுக்குறீங்கன்னு சொல்லி. ஸோ வேற ஏதாவது டைலாக் சொல்லு மத்தல.
அண்ணா வேற ஏதாவது நீங்க தான் சொல்லலாம், சொல்லிட்டு போறானே. அண்ணா அந்த ஒவ்வொரு பொண்ணுக்கும்
நீ சொல்றது ரைட் தான் மச்சி, ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் மச்சி. Thank you guys, thank you. இது ரொம்ப ஒரு 10-15 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். So thanks for the support. SMS படத்து மேல ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு.
ஆமாண்ணா.
அதாவது கம்மிங் ஆஃப் ஏஜ், அதாவது பசங்க இந்த மாதிரி லவ் பண்ற டைம், இந்த மாதிரி காலேஜ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம். ஸோ அது வந்து ஒரு டுட்டோரியல் மாதிரி இருக்குது அந்த படம். So thank you guys, thank you so much, thanks a lot, thanks.
Vels University எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். ரொம்ப ரொம்ப நன்றி for all your love. I'm so happy to be here and இன்னைக்கு a very special film is releasing on 31st of January. Please watch it with your friends and family. Ganesh sir, thank you so much for calling us. Pavaje sir, Jiva, thank you so much, and lots and lots of love to you. Thank you for your energy. Thank you for your love. That's what keeps us going. And watch our film in theaters. Thank you. Lots of love.
அனைவருக்கும் என்னுடைய தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை எல்லாருக்கும் முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த அரங்கம் நிரம்பி இருக்கிற வெள்ளை வேட்டி கட்டிய அத்தனை ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும், அந்த காளைகளை எல்லாம் கண்களாலேயே விரட்டி விடுகிற எங்கள் வீர தமிழச்சிகளுக்கும் எல்லோருக்கும் எங்களுடைய aghathiyaa படக்குழுவினர் சார்பான அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த குதூகலமான மகிழ்ச்சியான நேரத்தில் எங்களுடைய aghathiyaa திரைப்படத்தை பற்றிய சில பதிவுகளை இந்த நேரத்தில் உங்க எல்லார் முன்னாலேயும் காண்பிப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ இந்த பொங்கல் திருவிழாவை ஒட்டி வருகிற ஜனவரி 31ஆம் தேதி aghathiyaa திரைப்படம் உலகமெங்கிலும் 3 மொழிகளில் வெளியாகிறது. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை எடுப்பதற்கு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பினை அமைத்து கொடுத்த இந்த வேல் சாம்ராஜ்யத்தினுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய டாக்டர் ஐஸ்வரி கே கணேஷ் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய எல்லாரது சார்பிலும் மரியாதையான அன்பான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்து உங்க எல்லார்ட்டையும் நாங்க கேட்டுக்கிறது தான், 31ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய கோலாகல திருவிழாவாக அத்தனை திரையரங்களிலும் நீங்க மாற்றி தருவீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த விழாவை தொடர்கிறோம். மீண்டும் ஒரு மிகப்பெரிய விழாவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
இந்த படத்தில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு I really want to say thanks to Ishari sir. நம்ம அதுக்கப்புறம் really want to say thanks to Pa Vijay sir. அவரோட லிரிக்ஸாக இருக்கட்டும், யுவன் சங்கர் மியூசிக்காக இருந்தாலும் சரி, அந்த சாங்கை எவ்வளோ அழகாக உள்ள ஒரு எடிட்டிங்ல இருந்தும் அதில் ஒவ்வொரு வேலையும், ஒரு பாட்டுக்கே இவ்வளோ வேலைன்னா அந்த படத்தில் எவ்வளோ வேலை இருக்கும்னு நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கலாம். அந்த அளவுக்கு sir thank you so much sir. Extraordinary. அந்த லிரிக்ஸ் வந்து சான்ஸே இல்லை சார். அதை ரசிச்சு ரசிச்சு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த சாங்கில்.
அப்புறமா முக்கியமா சொல்லணும்னா நம்ம jeeva சார், அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அந்த சாங்கை வந்து அவ்வளோ லவ்வபிளா, கிரேஸ்ஃபுல்லா, அழகான ஹூக் மூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு sir. Thank you, thank you so much. அந்த ராஷிகா அழகாவும் ஆடி இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சிக்னேச்சர் மூமெண்ட் ஆடி இருக்காங்க.
யாரோ எவளோ அல்ல, நான் ஏழெட்டு வரிகள் சொல்ல, நீ அலையோ மழையோ அல்ல, ஆயிரம் விரல்களில் அல்ல, உயிரே இவள் என்று சொல்ல சொல்ல, யாரோ எவளோ அல்ல, நான் ஏழெட்டு வரிகள் சொல்ல, நீ அலையோ மழையோ அல்ல, ஆயிரம் விரல்களில் அல்ல.
அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் வருஷம் வருஷம் பொங்கல் விழா எடுப்போம். இந்த வருஷமும் ரொம்ப சிறப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த சிறப்பான விழாவில் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் aghathiyaa படம் வருகிற 31ஆம் தேதி உலகம் முழுவதும் 3 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. அதுக்காக ஒரு கேம் ஒன்று பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் அருமை சகோதரர் jeeva, ராஷி கண்ணா, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ராஷி கண்ணா வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க. இந்த படத்தில் வில்லனா நடிச்சிருக்காரு மிஸ்டர் எட்வர்ட். அவர் வந்து பாம்பேலேருந்து இதுக்காக வந்திருக்காரு. அவர் தான் RR படத்தில் வில்லனா நடித்தவர். இந்த படத்துலையும் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. ஸோ நிச்சயமா இந்த படத்தை உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச இயக்குனர் பா விஜய் அவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. என்னோட சேர்ந்து இந்த படத்தை பாம்பேலேருந்து வேம் இந்தியா அனீஷ் அவர் வந்து இதை சேர்ந்து தயாரிச்சிருக்காரு. அவரும் பாம்பேலேருந்து இங்கே வந்திருக்காரு. ஸோ இவங்க எல்லாருடைய முன்னிலையிலும் நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் இருக்காரு. எல்லாரும் முன்னிலையிலும் இன்னைக்கு இந்த விழாவை இங்கே சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு எல்லோரும் ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, 31ஆம் தேதி நீங்கள் எல்லோரும் தியேட்டரில் போய் aghathiyaa படம் பார்க்கணும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
RAM India is proud to be associated with Wells Group.
I thank Ishari Ganesh sir for the opportunity. Watch Aghathiyaa first in cinemas, then on OTT, and then on TV. It is a very engaging content, we assure you. All the best. Thanks.
Vanakkam. Iniya Pongal வாழ்த்துக்கள். I love Tamil cinema. And I feel very honored to be a part of it. And being a part of this amazing team with Pa Vijay sir, Jiiva bro, Arjun sir, Rashi Khanna ma'am. I had a wonderful time and I'm really looking forward to this film making a big impact, not just in the south of India, but pan-India. This is an amazing story. It's good fun and you're gonna love it. Thank you.